சி.வி.சண்முகம் அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் துரோகிகளை தாண்டி சில புரோக்கர்களும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க நமக்கு எதிராக, அவங்கள இனம் கண்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. அதை யாரை சொல்கிறாருன்னு தெரியல. துரோகிகள் அப்படின்னும் பொழுது நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஓபிஎஸ் போன்ற ஆட்களை வந்து குறிப்பிடுறாரு. எதிரிகள் அப்படின்னும் பொழுது அவரே சொல்றாரு ஸ்டாலின் மற்றும் திமுகன்னு சொல்லிட்டு. புரோக்கர்கள் நம்ம கூட உறவாடிக்கிட்டே வந்துட்டு நம்மளை காலி பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யாரையோ குறிப்பிட்டிருக்காரு. அது என்னன்னு தெரியல. ஆக மொத்தம் அவருடைய பேச்சுங்கிறது ரொம்ப காரசாரமாக இருந்தது. இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டார். மீடியாக்களை வந்து கடுமையாக விமர்சித்தார். மீடியாக்கள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்துட்டு தினசரி எதையாவது பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதிமுக பலவீனப்படுத்துவது என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு டாஸ்க் அப்படிங்கிறத அவர் அங்கேயே அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. அதில் இன்னொரு விஷயத்த கூடுதலாக சொல்கிறாரு. சி.வி.சண்முகம் வெளியேற போகிறார், தங்கமணி வெளியேற போகிறார், எங்கே நாங்கள் வெளியேறணும், அதிமுகங்கிறது எங்களுடைய கட்சி, எங்கள் கட்சி, சாகிற வரைக்கும் அந்த கட்சியில் தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு காரசாரமாக பேசினார். அங்கே இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் அவர் பேசும்போது தான் உற்சாகத்துடைய உச்சத்துக்கு போனாங்க, ஆரவாரத்துக்கு போனாங்க அப்படின்னு குறிப்பிடலாம். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுங்கிறது ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப காத்திரமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.